இன்னைக்கு நம்ம எந்த அரசரை பற்றி பார்க்க போறோம்னா முகமது பின் துக்ளக். ஹிஸ்ட்ரியிலேயே ரொம்ப எல்லாரும் வந்து கேவலப்படுத்தின ஒரு அரசர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா முகமது பின் துக்ளக்கை பற்றி தான் பேசுவாங்க. ஆனால் அந்த அரசருக்கு இல்லாத திறமையே கிடையாது. அவருக்கு வந்து பூலோக அறிவு இருக்குது, அவருக்கு எல்லா அறிவும் இருக்குது. அதாவது கேலியோகிராஃபின்னு சொல்லுவாங்க, கையெழுத்து. அந்த கையெழுத்துலேயும் வந்து அவர் தேர்ந்தவர். அதே டைமில் எல்லாத்தையும் தேர்ந்தவர் வந்து என்ன எதில் வந்து கோட்டை விட்டாருன்னு கேட்டிங்கன்னா நிர்வாக திறமையில கோட்டை விட்டார். சில அவசர புத்திகளும் அதுக்கு காரணம். அதனால தான் ஏதாவது ஒன்று ஏடாகூடமாக செஞ்சால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏன் ஏன் திக்ல துக்ளக் மாதிரி செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு. துக்ளக்குன்றது வந்து முகமது பின் துக்ளக், ஏன் இப்படி துக்ளக் மாதிரி செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவர் என்னென்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்தார். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜியால் டெல்லியிலேருந்து கீழே மதுரை வரைக்கும் இருந்தது, தெற்கு வரைக்கும் பரவி இருந்தது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கிளர்ச்சிகள் வந்து ஏற்பட ஆரம்பிச்சது. இவர் என்ன பண்ணாருன்னா, நம்ம தலைநகர் எங்கேயோ டெல்லியில் உக்காந்துக்கிட்டு இந்தியாவை முழுசாக வந்து ஆள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவர் தலைநகரை வந்து தேவகிரிக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ம முடிவு பண்ணுறாரு. தேவகிரிக்கு பேரும் வைக்கிறார். சரி, அந்த தேவகிரிக்கு மாற்றணும்னு முடிவு பண்ணாரு. சரி, அவர் நிர்வாகத்தை மட்டும் மாற்றிருக்கலாம் இல்லையா? மக்களையும் நீங்கள் டெல்லியை காலி பண்ணுங்க, டெல்லியை காலி பண்ணிட்டு நேராக எங்கே போங்கன்னா தேவகிரிக்கு போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ வந்து மக்கள்லாம் வந்து போகிறதுக்கு தயங்குறாங்க. ஆனால் வலுக்கட்டாயமாக எல்லாரையும் வந்து அனுப்புகிறார். இப்போ இந்த கொரோனா டைமில் நடந்து வந்து எத்தனை பேர் இறந்து போனாங்க. அந்த மாதிரி அந்த காலத்தில் வெயிலில் டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு பல கிலோமீட்டர் தொலைவில் இருக்க தேவகிரிக்கு நடந்தே வந்தாங்க. நடந்து வர வழியில் மக்கள் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. திரும்பவும் வந்து என்ன பண்ணுறாருன்னா, மிஞ்சி இருந்தாங்க இல்லையா, தேவகிரி வந்து சரியாக வரல, இது ப்ராக்டிக்கலாக வந்து சரியாக வரலன்னு திரும்பவும் எல்லாரையும் என்ன பண்ணுறாரு, தேவகிரியிலேருந்து டெல்லியை நோக்கி வாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இது ஒரு இது வந்து ரொம்ப அவருடைய ஆட்சியிலேயே வந்து ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா கருதப்பட்டது. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இடைக்கால இந்தியாவில் ரொம்ப வந்து இந்த ரூபாய் நோட்டுகள்லாம் வந்து ப பஞ்சம் ஏற்படுது, வெள்ளி நாணயங்களுக்கு வெள்ளிக்கெல்லாம் வந்து பஞ்சம் ஏற்படுது. அதனால என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து ரூபாய் நோட்டை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முடிவு பண்ணுறாரு. அதனால வெள்ளி நாணயத்துக்கு பதில் செப்பு நாணயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. செப்பு நாணயத்தை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கள்ள நாணயங்கள் தயாரிக்கிறது, அந்த மின்ட் பண்ணுவாங்க இல்லையா நாணயத்தெல்லாம், அதெல்லாம் வந்து அவர் தடுக்கணும். அது எதையுமே வந்து அவர் தடுக்கலை. அதே மாதிரி டக்குன்னு வந்து ஒரு அறிவிப்பு மட்டும் வெளியிட்டார், வெள்ளி நாணயத்துக்கு பதில் எல்லாரும் செப்பு நாணயத்தை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ கள்ள நோட்டு புழக்கம் அதிகமாகுது, நாட்டுடைய பொருளாதாரம் படு மோசமாக போகுது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருந்த மக்கள் எல்லாரையும் வந்து என்ன சொல்கிறாரு, திரும்பவும் செப்பு நாணயத்துக்கு பதில் எல்லாரும் வெள்ளி நாணயத்தையே யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது ஒரு விஷயத்துக்கு பதில் இன்னொரு விஷயம், இன்னொரு விஷயத்தை செய்ய சொல்லிட்டு திரும்பவும் அதே மாத்துறது. இதுதான் முகமது பின் துக்ளக்குடைய வாடிக்கை ஆயிடுச்சு. மூன்றாவது விஷயம் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நிறைய வந்து பயிர் வைக்கணும் அப்படின்றதுக்காக யமுனா கங்கா ரெண்டும் வந்து ஆர்டிடி சமவெளி இருக்கும். அந்த ஆர்டிடி சமவெளி பகுதியில் பயிர் வைக்க சொல்லி சொல்கிறார். அந்த டைமில் வரலாறு காணாத பஞ்சம். சூழ்நிலையும் ஒரு அரசன் வந்து புரிஞ்சுக்கணும். அது எதையும் புரிஞ்சுக்காம என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல எல்லாரும் பயிர் வைங்கன்னு சொல்கிறார். பஞ்சத்தில் மக்கள் எப்படி பயிர் வைப்பாங்க? மழை இல்லை, எதுவுமே இல்லைன்றதுனால மக்கள் வந்து பயிர் வைக்க முடியாமல் போயிடுது. வரி கட்டுங்கன்னு சொல்லி நிர்பந்தப்படுத்தினார். அதனால் எல்லா மக்களும் என்ன பண்ணுறாங்கன்னா காட்டுக்கு ஓடி போயிடுறாங்க. காட்டுக்கு ஓடி போன மக்கள்லாம் அதிகாரிகள் பிடிச்சி அவங்கள வந்து சிறை சேதம் பண்ணுறாங்க, கொலை பண்ணுறாங்க. இதனால அவருக்கு வந்து ரொம்ப பேர் கெடுது. திடீர்னு ஒரு ஐடியா வந்து மன்னனுக்கு வந்து உதைக்குது. இந்தியாவில் எப்போ பார் பஞ்சம் வருது, அதனால வந்து நம்ம ரோடு போட்டு என்ன பண்ணலாம்னா சைனா பக்கம் போகலாம், வளமான சைனாவை கேப்சர் பண்ணலாம். ஏன்னா அரசருக்கு பூலோக அறிவு ரொம்ப ஜாஸ்தி. பூலோக அறிவு வந்ததுனால இதெல்லாம் ஒரு வேணை. அதுக்குள்ளே வந்து எல்லாரும் சொல்கிறாங்க இமயமலை மேலே வந்து போகவே முடியாது, இமயமலை தாண்டி எல்லாம் வந்து செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் வலுக்கட்டாயமாக இமயமலைக்கு பாதை போட சொல்கிறாரு. பாதை போட்டு பெரும் பொருள் செலவு ஏற்படுது. மக்கள் சுல்தான்கிட்டையும் சுல்தான் மக்கள்கிட்டையும் மாட்டிக்கினாருன்னு ஒரு அறிஞரும் சொல்கிறாங்க. கடைசியில் நோய்வாய்ப்பட்டு மன்னர் வந்து இறந்து போயிடுறார். இன்றைக்கான கேள்வி, டெல்லியிலிருந்து தலைநகரை எந்த நாட்டுக்கு மாற்ற முகமது பின் துக்ளக் எத்தனித்தார்? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய நேமு, உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முதலில் சொல்லக்கூடிய மூன்று நபர்களுக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.